உங்ககிட்ட ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, கேளுமா.
எல்லா விஷயத்துலயும் அழகா எங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிற நீங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் விஷயத்துல மட்டும் ஏன்பா என்னை வருத்தப்பட வச்சீங்க? ஃபோன்ல உங்களுக்கு thanks சொன்னப்பவே மனசுக்குள்ள இந்த கேள்வி இருந்துட்டு தான்ப்பா இருந்துச்சு. இப்போ கூட நான் அது உங்ககிட்ட கேட்கலனா லைஃப் ஃபுல்லா இந்த கேள்வி எனக்குள்ளேயே இருக்கும். அதான்ப்பா கேட்டேன்.
உன்னை வருத்தப்பட வச்சதுக்கு சாரி. இனிமே நீ வருத்தப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் மஞ்சு.
என்னடி இது மஞ்சு, நடந்ததெல்லாம் சொல்லி காமிச்சு அப்பாவோட முடிய ஸ்பாயில் பண்ணிட்டியே.
சாரிம்மா.
என்னங்க, மஞ்சு உங்களை ஏதோ கேட்டா அதையே நீங்க பெருசா எடுத்துக்கிறீங்க.
இல்ல அனு, நான் எடுக்கிற முடிவுகள் குழந்தைகளை பாதிக்குதேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மஞ்சு என்கிட்ட என்ன வேணா கேட்டிருக்கலாம், ஆனா அவ அப்படி கேட்கல. கொஞ்சம் யோசிச்சு பாரு, பெத்த பொண்ணோட வாழ்க்கையை விட பெத்த அம்மாவோட வார்த்தை தான் உங்களுக்கு முக்கியமானவ. ஒரு வார்த்தை கேட்டிருந்தா எனக்கு எவ்வளவு அசிங்கமாயிருக்கும். அதுவும் இல்லாம அவ என்ன அப்படி கேள்விகள் கேட்காம பரவாயில்ல போனா போட்ட அப்பா தானேன்னு பெருந்தன்மையை விட்டுட்டா.
என்னங்க நீங்க, மஞ்சு அந்த மாதிரி யோசிச்சிருக்க கூட மாட்டா. தேவையில்லாம நீங்க எதேதோ நினைச்சு உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. என்னங்க, இந்த தடவை அத்தை உங்களை பத்தி ரொம்ப விசாரிச்சாங்க. ஆமாங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அத்தை இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்டாங்க.
எல்லா பக்கத்துலயும் அடி வாங்கி கிடக்கிற என்ன ஒரு பொய்ய சொல்லி ஒத்தடம் கொடுக்க நினைக்காத. நீ உன் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. எனக்கு எங்க அம்மாவை பத்தி நல்லாவே தெரியும். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அம்மா என்னை பத்தி பேசவும் மாட்டாங்க, என்னை பத்தி கேட்கவும் மாட்டாங்க.
என்னங்க நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உண்மைதான் சொல்றேன் அனு. அம்மா என்னை ஏத்துக்கிற நாள் இந்த ஜென்மத்துல வராத. அவங்க என்னை ஏத்துக்கலன்ற வேதனை என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருக்கு. ஒரு நாள் என்னை முழுசா கொன்னுடும்.
என்னங்க சொல்றீங்க? ஏன் அப்படிலாம் எதுவும் நடக்காது. இது பாருங்க, நீங்க வருத்தப்படக்கூடாது. எல்லாம் ஒரு நாள் சரியாயிடும். நம்பிக்கை வைங்க, ப்ளீஸ், நம்பிக்கை வைங்க. எல்லாம் சரியாயிடும்.
பிரியா, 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 பிரியம்மா, பிரியா, பிரியா, கதவு தரடி. பிரியா, கதவு தர. பிரியா, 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 பிரியா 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 பிரியா, ஐயோ பிரியாமா, பிரியா பிரியா, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. பிரியா பிரியாமா, ஐயோ பல்லவி, ஐயோ பல்லவி, பிரியா, அம்மாடி பிரியா, ஐயோ என்னங்க என்னங்க பிரியா எழுந்துருமா.
என்னாச்சு சிவகாமி?
ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியல, இவளுக்கு இப்படி படுத்துட்டு
என்ன
என்னம்மா?
கிடக்குறாளே. ஐயோ பிரியா, ஐயோ ஐயோ அங்க வந்து பாருங்க பிரியா,
என்னது என்னாச்சு? ஏ பிரியா,
என்னம்மா?
பாருங்க அம்மாடி பிரியா,
பிரியா,
பிரியா, என்னமாச்சு?
ஐயோ பிரியா என்ன ஆச்சுன்னு தெரியலையேம்மா
டேய் பிரியா கண்ணு,
பிரியா,
அவளுக்கு, அவளை பாருங்க,
பிரியா கண்ணு, அம்மா பிரியா
பிரியா,
எவ்வளவு கத்துனாலும் எழுந்திருக்க மாட்டேற
எந்திரமா பிரியா.
பிரியா,
பாருங்க. பிரியா
எழுந்திரு பிரியா,
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே.
பிரியா பிரியா, போம்மா,
வாமா வா.
இப்போ
ஓடு சீக்கிரம் ஓடு.
பிரியா,
பிரியா பிரியா,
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 ஐயோ பிரியா கதவு தரமா,
பிரியா கண்ணு,
கதவு திறடி.
பிரியா
கதவு தரமா
பிரியா,
கதவு தரடி. ஐயோ பிரியா
பிரியா, கதவு திற.
என்ன ஆச்சுன்னு தெரியல.
பிரியா, பிரியா,
கார்த்தி கார்த்தி
பிரியா,
ஐயோ அவன் இன்னும் வரலமா, எப்படி திறக்கிறது?
வரலையா?
கொஞ்சம் இரு.
பிரியா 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 பிரியா, ஐயோ அம்மாடி பிரியா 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 கதவு தரமா, பிரியா பிரியா பிரியா, ஐயோ பிரியா என்ன ஆச்சு இவளுக்கு?
பிரியா, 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 பிரியா,
அம்மா பிரியா,
ஏன் இப்படி விழுந்து கிடக்குறா?
பிரியா, பிரியா,
பிரியா பிரியா எழுந்துருமா,
பிரியா,
என்னடி ஆச்சு?
தூக்குமா, தூக்கு தூக்கு.
பிரியா, இங்க பாரு.
ஐயோ என்ன ஆச்சு இவளுக்கு?
பிரியா,
பிரியா, கண்ணை திற
பிரியா
பிரியா,
பிரியா.
அம்மாடி பிரியா, ஐயோ பிரியா என்ன ஆச்சு இவளுக்கு?
ஐயோ பிரியா, அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஏன் கண்ணை கூட திறக்காம இருக்கா? பயப்படாதம்மா பிரியா.
பிரியா, பிரியா, கண்ணை திறடி.
பிரியா அந்த தண்ணி எடுக்க போங்க.
ஐயோ பிரியா, பிரியா, எனக்கு பயமா இருக்குமா.
பிரியா அம்மாடி பிரியா பிரியா அழாதம்மா, ஒண்ணாகாது, பயப்படாத, கொடுங்க.
இந்தா,
பிரியா பிரியா பிரியாம்மா இது பிடிங்க.
அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா.
பயப்படாத, ஒன்னும் ஆகாதுமா.
ஐயோ
பிரியா
பிரியா எழுந்துருமா பிரியா.
ஐயோ பிரியா, கண்ணை திறடி.
பிரியா அம்மாடி பிரியா, அம்மா கண்ணை திறந்து பாருமா.
பிரியா,
பிரியா
என்னப்பா அது இப்படி கிடக்குறா?
பயப்படாதடி, ஒண்ணாகாதுமா.
என்னப்பா பண்றது?
பிரியா பிரியா, ஐயோ என்ன பண்றது தெரியலையே.
பிரியா,
யாருக்குமா போனு? டாக்டருக்கு தானே?
இல்லப்பா அவருக்கு.
இந்த நேரத்தில் மாப்பிள்ளை ஏமா டிஸ்டர்ப் பண்ற?
என்னப்பா பேசுறீங்க? இவ இப்படி கிடக்குறா, இந்த நிலைமையில கூட நான் அவருக்கு போன் பண்ணக்கூடாதா?
இல்லம்மா, நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா,
இத பாரு பல்லவி, பகல் முழுக்க நம்ம கூட தான் இருந்தாரு. அவர் ஆபீஸ்க்கும் போல, ஃபேக்டரிக்கும் போல. அவர் வேற ஏதாவது வேலையா தான் போயிருப்பாரு. எதுக்கு அவரை ஃபோன் பண்ணி தொல்லை பண்ற? பேசாம டாக்டருக்கு ஃபோன் பண்ணமா.
ஐயோ எனக்கு பயமா இருக்குமா.
ஐயோ
இது பார், நீ எதுக்கும் பயப்படாத. டாக்டர் விநாயகமூர்த்தி வீடு 4வது வீடு தான். நான் போய் அவரை கூப்பிட்டு வரேன்.
சரி சீக்கிரமா போய் கூட்டிட்டு வாங்க போங்க.
இந்த பார், நீ பாத்துக்கோ, நான் அதை வந்துடுறேன்.
எதுக்கு அவரு?
நீ இருமா, டாக்டர் வந்துருவாங்க.
பிரியா, அம்மாடி, பிரியா, பிரியா, அம்மாடி, பிரியா, பிரியா கண்ணு, பிரியா கண்ணை திறந்து பாருடா.
அம்மா ஒரு நிமிஷம் வந்த வர.
அம்மா, பிரியா.
ஹலோ, சொல்லு பல்லவி.
என்னங்க?
என்னாச்சு பல்லவி? பல்லவி என்னாச்சு? எதுக்கு அழற? பல்லவி சொல்லுமா.
நம்ம பிரியா
பிரியாவா? பிரியாவுக்கு என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலங்க. என்னமோ மாதிரி இருக்கா.
என்ன சொல்ற பல்லவி?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் வாங்க.
பல்லவி
சீக்கிரம் வந்துருங்க.
சரி, நான் நான் ஒரு 10 நிமிஷத்துல அங்க இருக்கேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன். ஹலோ,
10 நிமிஷத்துல இருப்பேன்னு சொன்னீங்க, எங்கங்க?
அது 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 வந்து ஆஃபீஸில் இல்லை, ஃபேக்ட்ரியில் ராஜேந்திரன் ஒரு சூப்பர்வைசர் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரா? பேச்சு மூச்சே இல்லையா? நான் உடனடியாக ஃபேக்ட்ரிக்கு போய் ஆகணும்.
என்னங்க இந்த நேரத்துலயா? காலையில போங்க. பாத்து ஜாக்கிரதை, பாத்து உட்காருங்க. என்னாச்சு? ஐயோ கடவுளே, என்னங்க இது?
ஒன்றும் இல்லை, நீ டென்ஷன் ஆகாத.
என்ன ஒண்ணும் இல்லைன்னு சொல்றீங்க? பிளட் வருது, இருங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
வேண்டாங்க, நீங்க இப்ப எங்கும் போக வேண்டாம்.
என்ன அனு?
எனக்கு என்னமோ மனசே சரியில்லை. அந்த ஃபோன் கால், நீங்க படுற டென்ஷன், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில பாத்துக்கலாங்க.
இல்ல அனு, போய்தான் ஆகணும்.
ப்ளீஸ் பிடிவாதம் பிடிக்காதேங்க. இந்த நேரத்துல இவ்ளோ டென்ஷன்ல நீங்க தனியா கார் ஓட்டிட்டு போறது எனக்கு சரியா படல. என்னமோ எல்லாம் கெட்ட சகுனம் மாதிரியே தோணுதுங்க.
எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை. நான் கவனக்குறைவா இருந்துட்டேன், அதான் இடிச்சுக்கிட்டேன். அதுக்கும் சகுனத்துக்கும் ஏன் தேவையில்லாம முடிச்சு போட்டு பயப்படுறேன்? நான் போய்தான் ஆகணும் அனு. அங்க சொன்ன கேளு அனு, நான் போய்தான் ஆகணும்.
சரிங்க, அப்போ ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன அனு,
சந்தோஷ் உங்களை கார்ல கூட்டிட்டு போவான், அவன் டிரைவ் பண்ணுவான்.
அவனை எதுக்கு வீணா கஷ்டப்படுத்துற?
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லப்பா. வாங்கப்பா போலாம்.
என்னங்க யோசிக்கிறீங்க? போயிட்டு சீக்கிரமா வந்துடுங்க.
சரி.
ஜாக்கிரதை.